வேலன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். V7 சுத்தமாக போக மாட்டேது, பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம வேலன் மாட்டுக்கு வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. வீட்டுக்கு போனால் என்ன நிலைமை வரும்னே தெரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. வர பிரச்சனையெல்லாம் எடுத்தோன்னே சமாளிச்சிடணும்ப்பா, அது நாள் கடத்தணும்னு வச்சுக்கேன் சரி வராது, எது எடுத்தாலும் பரவாயில்ல, என்ன மாதிரி முடிவு எடுத்தாலும் பரவாயில்லங்கிற மாதிரி பேசிட்டு அப்படியே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஜானகி அம்மாவும் வேலனும் வீட்டுக்கு வராங்க. ஒரு பக்கம் வந்து ரேணுகா ஃபேமிலியை வந்து காட்டுறாங்க. நான் வந்து சும்மா விட மாட்டேன்னு கார்த்தி வந்து பேசுகிறாங்க. எப்படி இருந்தாலும் வந்து வேலன் வீட்டுக்கு தானே வருவான். டேய் இவ்வளவும் செஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம வீட்டுக்கு வரத்துக்கு அவனுக்கு தைரியம் இருக்காடா, அவன் வந்தான்னு வச்சுக்க நான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேங்கிற மாதிரி வானத்துக்கு பூமிக்கு வந்து குதிக்கிறாங்க. அந்த இடத்துல ரேணுகாவோட அப்பாவும் அம்மாவும் அந்த இடத்துல நீங்கள் எப்படி செய்வீங்களோன்னு தெரியாது, ஆனால் வள்ளியும் சரி நான் வேலனையும் நிம்மதியாக வாழ விடவே மாட்டேன், அவங்க ரெண்டு பேரையும் வந்து உண்டு இல்லைன்னு ஆக்குறேங்கிற மாதிரி கண்ணா பின்னான்னு வந்து கோவத்தில் வந்து குதிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து பேச்சியம்மா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ஜானகி அம்மாவும் வேலனும், டேய் எதுக்குடா அந்த வீட்டுக்கு வந்திருக்க, இந்த வீட்டுக்கு உனக்கு என்னடா சம்மந்தம் இருக்குது, என் பொண்ணோட வாழ்க்கையை வந்து இப்படி இல்லாமல் ஆக்கிட்டியேடா, நானும் ஆரம்பத்துலேருந்து உன்கிட்ட சொல்லிட்டு தானடா இருந்தேன் இது மாதிரிலாம் பண்ணிடாத பண்ணிடாதேன்னு, ஆனால் கடைசி நேரத்தில் வந்து உனக்கு உன்னோட காதல் தான் முக்கியம்னா எங்கள் எல்லாட்டையுமே சொல்லிவிட்டு ரேணுகா கழுத்தில் வந்து தாலி கட்ட மாட்டேன்னு சொல்லியிருந்தா இந்த பிரச்சனை சின்னதாக வந்து முடிஞ்சிருக்கும்ல அப்படின்னு மூத்த மாப்பிள்ளையும் பேச்சியம்மாவும் பேசுகிறான். மாப்பிள்ளை நீங்கள் எதுக்கு இவன்கிட்டலாம் நியாயத்தை கேட்க முடியும், நியாயத்தைப்படி இவனுக்கு என்ன தெரியும் மாதிரி இவன் செஞ்ச மாதிரி கார்த்தி வந்து செஞ்சுருந்தானா இவன் சும்மா இருந்திருப்பானா? அப்போ தான் வந்து மேல் வீட்டுக்காரங்க வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கங்கிற விஷயம்லாம் இவனுக்கு வந்து புரிய வரும். பழசே வந்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நீங்கள் சும்மானு இருங்கம்மா, உங்களுக்கு என்ன, உங்கள் புள்ள வாழ்க்கை வந்து நல்லபடியாக வந்து அமைஞ்சிருச்சுன்னு நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க, இனிமேட்டு வேலன் வந்து என்னோடய புள்ளையே இல்லைன்னு சொல்லி செமையாக வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க பேச்சியம்மா அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து செம்ம உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க ரேணுகாவோட ஃபேமிலியெல்லாம். அம்மா அவன் கீழே வந்துட்டாம்மா, குரல் வந்து கேட்குது, நம்ம கீழே இறங்கி போவோம்னு சொல்லிட்டு படிக்கட்டில் வந்து இறங்கி வந்து அப்படியே வந்து நிற்கிறாங்க அவங்க முன்னாடி. என்ன பண்ணும் ஏது பண்ணுன்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை அந்த இடத்துல. உடனே வந்து கடுப்பாக வராங்க நம்ம பேச்சியம்மா. வாயா வா, இப்போ என்ன செய்யலான்னு அபிப்பிராயத்தில் இருக்கேன்னு பேச்சியம்மா ஒரு பக்கம் கோவமாக திட்டிகிட்டு இருக்காங்க. என்னம்மா திட்டி வந்து சமாளிச்சிட்டு இருக்கீங்களா, உங்கள் பிள்ளைய வந்து எப்படி இருந்தாலும் நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து சேர்த்துப்பீங்களே, இவன் என்னோட பிள்ளையே இல்லை, இவன் யார் எனக்கு அப்படின்னு சொல்லி இனிமேட்டு உனக்கும் இந்த வீட்டுக்கு எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி வேலா இனிமேட்டு வந்து நீ என்னோட புள்ள இல்லைன்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்துக்கிறாங்க. அதை அப்படியே வந்து மேலே வந்து கொட்டுறாங்க. ஆனந்தி வந்து கடுப்பாகிறாங்க. அண்ணன் வந்து இல்லைன்னு ஆயிடுவாங்களா, ஏய் லூசு மாதிரி பேசாத, நீ கோவப்பட வேண்டிய இடத்துல நீ கோவப்படலை, ஆனால் நான் வந்து கோவப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான் வித்தியாசம் அப்படின்னு சொல்லி பேச்சியம்மா பேசிகிட்டு இருக்காங்க. யாரை கேட்டுற அந்த வீட்டுக்குள்ளே வந்தேன்னு சொல்லி ரேணுகாவோட அப்பா வந்து கன்னத்துலேயே வந்து பலார பலாருன்னு அடிக்கிறாங்க. முத்தையா வந்து கடுப்பாயி, அப்படியே தள்ளி விட்றாங்க. நீ யாரையா என் புள்ளைய வந்து அடிக்கிறதுக்கு, நீ யாரா? கார்த்தி வந்து இதே மாதிரி ஒரு செயலை செஞ்சுருந்தா நீங்கள் சும்மா இருந்திருப்பீங்களா? இல்லாட்டி இப்படி தான் நியாயமாக வந்து நடந்திருப்பீங்களா? வேலன் வந்து கண்ணா பின்னான்னு அடிச்சிருக்க மாட்டான், எங்களுக்கு வந்தால் வந்து வழி இல்லை, உங்களுக்கு வந்தால் வலியா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே கார்த்தி வந்து இவனெல்லாம் சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி வேலனை வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க. என் பக்கம் தப்பு இருக்குன்னு நல்லாவே தெரியுது, அதனால தான் நீ கொடுக்குற அடியெல்லாம் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேலன் மட்டும் கை கட்டி அப்படின்னு நின்றுட்டே இருக்காங்க. என் புள்ள தப்பு பண்ணிட்டான் அப்படின்னு அவனுக்கே வந்து தெரியுது. சரியா, இதுக்கு என்ன பதில்? அதான் இது மாதிரி நடந்துருச்சுல, இப்படி தான் நடக்க போகுதுன்னு எங்களுக்கு ஆரம்பத்திலே தெரியாமல் இல்லை, தெரிஞ்சிருச்சு. வேலன் என்ன சொல்லியிருக்கணும்? வேணாங்க இந்த கல்யாணம், நான் வந்து இந்த மாதிரி மன நிலைமையில தான் இருக்கேன்னு சொல்லியிருக்கணும்ல. இதுவே வந்து பேசாமல் வந்து கடைசி நேரம் வரைக்கும் மணமேடையில் உட்காந்துட்டு இருக்கிறப்ப இவன் வந்து தாலி எடுத்து மாற்றி வந்து கட்டுறான். எனக்கு இதுக்கு மேலே வந்து என்ன சொல்கிறேன்னு தெரில. மரியாதையாக அந்த வீட்டை விட்டு ஓடிருங்கடா, இல்லாட்டின்னு வச்சுக்கோங்களேன் உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்து என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு சுத்தமாக தெரியாமல் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம வேலனும் அப்படியே அவங்க முத்தையாவும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இனிமேட்டு நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன், இனிமேட்டு இவன் என் பிள்ளையே இல்லைன்னு சொன்னாலும் வந்து கேட்க மாட்டா, நடந்த விஷயத்துக்கெல்லாம் நான் தான் பொறுப்பு, என் பொண்ணை மட்டும் நீங்கள் ஏற்றுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பேச்சியம்மா வந்து அவங்கக்கிட்ட இது உங்களுக்கே நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்லி ரேணுகாவோட அப்பா அம்மா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. உங்களை ஏமாத்திருக்காங்க, நீங்கள் பட்ட கஷ்டம்லாம் உங்களுக்கு புரியுது, நாளடைவில் வந்து நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு வேற ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணிடுவீங்க, ஆனால் ஏன் பொண்ணு அப்படியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. மணமேடைக்கு போனது ஏன் பொண்ணு தானே அப்படின்னு சொல்லும்போது எல்லா தப்பும் என்னால் தான் அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து வருத்தப்பட்டு பேசும்போது, நிறுத்துமா நீ எல்லாம் ஒரு பொம்பளையா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து பேச்சியம்மா வந்து திட்டுறாங்க ஜானகியை. உடனே வந்து கன்னத்தில் வந்து பலார் பலாருன்னு முத்தையா வந்து அடிக்கிறாங்க. அவங்க ஏதோ கோவப்பட்டு வந்து பேசுகிறாங்க, பேசிட்டு தானே இருக்காங்க. அவங்களோட கஷ்டம் அவங்களுக்கு, என் பொண்ணோட வாழ்க்கை வந்து நல்லபடியாக அமையணும்னு நான் ஆசைப்படுற மாதிரி முத்தையா உன் மனைவி ஆசைப்பட மாட்டாங்களா, அதனால் இது மாதிரிலாம் பேசாத, அம்மாவுக்கும் ஐயாவுக்கும் நம்ம எவ்வளோ கடமைப்பட்டிருக்கோம், இப்படியெல்லாம் நீ பேசுவியான்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காங்க முத்தையா. அப்படி தானே இப்பயும் உங்களுக்கு அந்த குடும்பம் தான் வசதியாக போச்சு, இதெல்லாம் நேரில் இருந்து பார்க்கறதுனால தானே என்ன உங்களுக்கு பிடிக்காம போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ரூம்குள்ளே போயிட்டு கதவை தாப்பா போட்டுட்டு புடவை எடுத்து ஒரு உயரமான இடத்துல வந்து போட்டுக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து அண்ணா அண்ணா ஓடிவானே கதவை உடனே அப்படின்னு சொல்லும்போது கதவை வந்து உடச்சிடுறாங்க. என்னம்மா காரியம் பண்ணி வச்சுருக்க, என்ன தான் நீ மனசில் வந்து நினச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்டோன்னே, நான் என்னடா பண்ண முடியும், என்ன தான் உங்கள் எல்லாருக்கும் வந்து பிடிக்கலையே, நான் ஆசைப்பட்ட விஷயம் எதுவுமே நடக்கலை, உன் தங்கச்சிக்கு நல்லபடியாக வந்து கார்த்திக்கும் ஆனந்திக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டேன், இப்போ அந்த ஆசை எங்கே போச்சு? இதுவே நம்ம வீட்டுக்கு இந்த பொண்ணு இது மாதிரி நிலமையிலோட வந்திருந்தா நீ என்னடா பண்ணியிருப்ப அப்படின்னு கேட்குறாங்க. நீ இறுதியாக வந்து என்னம்மா சொல்ல வர அப்படின்னு சொல்லும்போது, நீ என் பேச்சை கேட்பியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக நான் உன் பேச்சை கேட்குறேம்மா, உன்னை விட எனக்கு யார் முக்கியம், நீ தாம்மா முக்கியம், இந்த விஷயத்தை மட்டும் விட்டுரு, பாக்கி இருக்கிறதெல்லாம் நீ சொன்னதையே நான் கேட்குறேங்கிற மாதிரி வேலன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க.
அப்பா உனக்காக தான்ப்பா நான் காத்துட்ருக்கேன். சித்தப்பா, முத்து சித்தப்பா தயவு செஞ்சு பேச மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னு வந்து, பாவண்டா வள்ளி ஏன் பொண்ணுடா வாசலில் வந்து நிற்கிறாடா, அண்ணன்கிட்ட நான் பேசுனேன்டான்னு சொல்லி முத்து வந்து எத்தனையோ வாட்டி பேசலான்னு சொல்லி போகிறாங்க. முத்து அந்த ரூம்குள்ளே விட்டோன்னு வச்சுக்க ரஞ்சித்து அதுக்கப்புறம் சரி வராது, மனசை வந்து மாற்றிடுவான். இவனும் சரி என்னோடய ரெண்டு தம்பிங்களும் வந்து பாசத்துக்காக வந்து ஏங்கினவங்க, மாற்றி தான் பேசணும். நீ இங்கேயே இரு, நீ வந்தால் காரியத்தையே திசை திருப்பிடுவ, நாங்கள் வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறோம், அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நம்ம தம்பியே வந்து முடிவெடுக்கட்டும்னு சொல்லி வேதனாகி ரஞ்சித்து மட்டும் மாடிக்கு வந்து போகிறாங்க. தம்பி நான் உன்னை தொந்தரவு பண்ணேன்னு நினைக்காதப்பா, இங்கே ஒரு முடிவு எடுக்கணும், உன் முடிவு இல்லாமல் என்னால் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. நம்ம வள்ளியா இப்படியெல்லாம் சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, மாமா உங்களுக்கே இது மாதிரி விஷயம்லாம் கேட்டப்போ வந்து மனசு கஷ்டமாக இருக்கே, பக்கத்தில் இருந்து பார்த்த எனக்கு எப்படி மாமா இருக்கும், என்னால் தாங்க முடியலை இதை கேட்டு, என்னை வந்து கண்ணாபின்னான்னு திட்டி அங்கேருந்து துரத்தி விட்டாங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம விருப்பம் கேட்காம தான் இந்த கல்யாணமே நடந்துச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டா மாமா, இனிமேட்டு எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரொம்ப வேதனையோடு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ரத்தனவேலு என்ன செய்யணும்னு தெரியாமல் இருக்காங்க. இப்போ கூட நடந்த விஷயத்தெல்லாம் வந்து உங்ககிட்ட மாற்றி சொல்கிறதுக்காக தான் வள்ளி வந்து வாசலில் வந்து நிற்கிறா தம்பி, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம பேச்சியம்மா. டேய் நீ என்னடா முடிவு எடுக்க போகிற அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்ன முடிவு எடுக்கணுமா, நீ சொன்ன முடிவுக்கு நான் கட்டுப்படுறேன். வள்ளியை மறந்துட்டு வள்ளி கழுத்தில் கட்டின தாலியை போய் வாங்கிட்டு ரேணுகா கழுத்தில் வந்து தாலியை கட்டுறேன். இது மாதிரி பண்ணிங்கன்னா உங்கள் பையனுக்கும் என் பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, கண்டிப்பாக இப்படி நடந்துச்சுன்னா கல்யாணத்துக்கு நாங்கள் சம்மதம் சொல்லுவோம். ஆனால் உங்கள் பையனை நம்பியெல்லாம் நாங்கள் எந்த முடிவுக்கும் வர முடியாது. ரேணுகா கழுத்தில் தாலி கட்டினானா எங்கள் மனசை வந்து மாற்றிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல ரேணுகாவோட அப்பாவும் அம்மாவும். வெயிட் பண்ணி பார்ப்போம்.